இந்த வார தமிழா தமிழாவில்
துபாயில் இருந்தேன் சார். பத்தொன்பது வயசுல போனேன் சார்.
கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் தான் சார் அவங்க என் கூட இருந்தாங்க. அந்த முத குழந்தை சனிச்சது கூட அவங்களுக்கு தெரியாது. கூட இருந்து நம்ம சொல்ல முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம், ஒரு தவிப்பு, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க சார்.
ஈராக்ல கேட்டரிங்ல வேலை செய்த அமெரிக்கன் மிலிட்டரியில செத்து தான் சார் பொழைச்சேன். ஒரு பக்கம் பாம்பு விழுதுன்னு ஒவ்வொரு நிமிஷம் நினைச்சுப்பேன் சார். அடுத்த ஜென்மம்னு இன்னொரு ஜென்மம் இருந்தா என் பொண்டாட்டியோட வாழறேன்னு நான் இது வேண்டிக்கிட்டே இருந்தேன் சார்.
டைலர் வேலைக்கு போனேன். ஆனா என்ன ஏஜென்ட்டுங்க ஏமாத்தி ஆடு மேய்க்க சொல்லிட்டாங்க. காலையில ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியும் அந்த பண்ணு மாதிரி இருக்கும், அதை தான் வச்சுக்கணும் காலையிலயும் மத்தியானமும். அந்த அளவுக்கு தாகம் இருக்கும். ஆனா குடிக்கவும் முடியாது, தண்ணியும் கிடைக்காது, சாப்பாடும் கிடைக்காது. முப்பது வருஷம் நான் பட்ட வழி இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு கண்ணீர் வருது சார்.
நாங்க நல்ல சாப்பாடு சாப்பிடுறதுக்காக அவங்க அந்த குப்பூசையும் இந்த கட்டஞ்சாயாவும் குடிச்சிட்டு இருந்தாங்க வந்து. இதெல்லாம் பெரிய தியாகம் இல்லையா?
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். உங்கள் அனுஜ் டைல்ஸ் மற்றும் தி சென்னை mobile வழங்கும் தமிழா தமிழா co powered by Naadi T M T, Pulse of Construction, special partner the Eye Foundation கண் மருத்துவமனைகள். ஞாயிறு மதியம் பன்னிரண்டு முப்பதுக்கு.